Hello friends, welcome to DD Tamilan. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தி பேபி இன் எல்லோட பகுதி 2 தான் பார்க்க போகிறோம். போன பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாள் நைட்டை வந்து ஈஸியாக கடந்திருப்போம். ஈஸின்னு சொல்ல முடியாது, சில பிரச்சனைகளோட கடந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம உயிரோடையே தப்பிப்போம் என்னங்கிறது ஒரு சந்தேகம்தான். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்டுன்னா வேறு யாரும் இல்லை, உங்களை தான் நான் சொல்றேன், என் ஃப்ரெண்டை நான் சொல்லலை, ஓகேவா? அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஸ்டோரி படிக்கையில் அந்த ஸ்டோரியில் வர பொம்மையை கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து அழுகுறதை நிறுத்துறான். நம்ம கூட அதை கவனிக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து கவனிச்சிருக்கீங்க. இன்றைக்கி அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோம். அதோட நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க, உங்களுக்கு டேலண்ட் வேற லெவலில் இருக்குது ப்ரோ. இதை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே, வந்து நம்ம இப்போ கேமுக்குள்ளே போயிடலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
3 வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாட்ச் டிவி இந்த சோஃபா நேற்று இதோட தான் நான் முடிச்சிருந்தோம் போல இருக்குது. மறுபடியும் பார்க்க சொல்கிறாங்க. சரி போய் பார்ப்போம் என்ன. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டிவியை பார்த்தீங்களா? வித்தியாசமாக இருக்குது. என்ன இடியெல்லாம் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டெல்லாம் விட்டு விட்டு எரியுது. ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்துப்போம், எதுக்கும் எதுவும் நடக்காமல் இருந்தால் சரி. அந்த குழந்தைய போய் செட்டில் பண்ண சொல்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே அதை செட்டில் பண்ணிடுறேன். அந்த குழந்தை
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர.
ரொம்ப டார்ச்சர் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு, மெதுவாக பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், என் ட்ரெஸ்ஸு கொஞ்சம் மாற்றிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோமாளி ட்ரெஸ் போட்டு விட்டேன். ஓகே, தூங்க வச்சாச்சு. டோரை லாக் பண்ணிட்டு கிளம்புவோம். கிளம்பியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? டோஸ்ட்டு பண்ணணுமா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து வாங்கியிருப்போம்ல ஒரு டோஸ்டர் வந்து கிச்சனுக்கு போய்ட்டு அதை பண்ணிவிடுவோம். வந்தா இருக்குது, ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன ப்ரெட் வைக்க சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. சரி, ஒரு ப்ரெட்டை எடுத்தபடியாக வச்சுப்போம். எடுத்தாச்சு, வச்சாச்சு. ஓகே, அடுத்தது வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. எனக்கு டொமேட்டோ பிடிக்காது, அதனால் வந்து சீஸ் எடுத்துப்போம்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
சீஸ் தானே, சீஸ் ஒன்று எடுத்து அதில் வச்சுப்போம். சீஸ் வச்சாச்சு. வேறு என்ன இருக்குது? இது மீட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு மீட் ஒன்று எடுத்து வச்சுப்போம். ஓகே, மீட் ஒன்று வச்சுருவோம். வச்சாச்சு. அப்புறம் வேறு என்ன இருக்குது? ஆனியன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ஒன்று எடுத்துப்போம். இது ஒன்று வச்சுப்போம். அப்புறம் என்ன, காளான் இருக்குது. இது ஒரு காளான் ஒன்று எடுத்து வச்சுப்போம். காளான் தானே அது? ஓகே, காளான் ஒன்று வச்சுருவோம். மஷ்ரூம்னா காளான் தான். அப்புறம் வேறு என்ன? இந்த சைடில் ஏதோ பாட்டில் இருக்குது. வெள்ளரிக்காய் ஊறுகான்னு நினைக்கிறேன். சரி, அதில் ஒன்று வச்சுப்போம். பிக்கல் ஊறுகாய். ப்ரெட்டை வச்சு அப்படியே மூடிட்டோம். ஓகே, முடியாச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வெடிச்சிருச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், டிவியில் பார்த்து நம்ம வாங்கக்கூடாது. ஏன்னா அது நாப்தோல் ப்ராடக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Oh my God, oh my God, oh my God.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், டப்புன்னு வீடே ஒரு மாதிரி மாறிடுச்சு. ஃபீட் பண்ணுமா? சரி, ஃப்ரிட்ஜில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் பாட்டிலு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜே ரொம்ப தூரமாக இருக்குது. போமா போவோம், வேறு வழியே கிடையாது, நம்ம போய் தான் ஆகணும். ஓகே, பாட்டில் எடுத்தாச்சு. ஐயோ, என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவன் இருக்கிறான். கண்ணை பாருங்களேன், கண்ணு வித்தியாசமாக இருக்குது. போமா, சரி போய் பார்ப்போம், என்ன தான் பண்ணுறது. ஃப்ரெண்ட்ஸ் சாத்திட்டான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வச்சு போட்டுட்டான். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறது?
பாதை என்னடா அது வித்தியாசமாக இருக்குது. ஓகே, எப்படி தப்பிக்கிறது? அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாட்டிலு, ஃபீடிங் பாட்டிலு. அதை எடுக்கணும், ஆனால் எடுக்க முடியாது. சுற்றி தான் வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் பாதை எங்கிட்ட இருக்குன்னே தெரியலையே. ஓகே, எங்கிட்டு போவோம். இங்கிட்டு வந்தாச்சு. இங்கிட்டு பாதை எங்கிட்ட இருக்குது? இங்கிட்டா? இங்கிட்டு பாதை இல்லை. ஓகே, இப்படியே போவோம். இங்கிட்டும் பாதை இல்லை, இங்கிட்டும் பாதை இல்லை. இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் போகணும். ஓகே, இதில் போயாச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மாட்டிக்கிட்டோம். இதுலேயும் பாதை இல்லை. எப்படி தான் போகிறது? இப்படி போகிறோம், இங்கிட்டு போகிறோம், இங்கிட்டும் பாதை இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நின்றுப்போம். இப்போ எந்த சைடு நம்ம போகலாங்கிறத போவோம். லாக்கில் இருக்குது. இப்படி சுற்றியும் போக முடியாது, இங்கிட்டும் போக முடியாது. இப்போ இதில் தான் போகணும். இதில் போயிட்டு இந்த சைடு போகணும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கிடச்சிருச்சு. ஃபீடிங் பாட்டில் கிடச்சிருச்சு. இதை அப்படியே எடுத்துக்குவோம். இப்போ மறுபடியும் வெளியில் போகணுமே, அதான் எப்படின்னு தெரில. இப்படி வந்துட்டோம். இப்படி எங்கே நின்று அந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இல்லை, இது இல்லை. இங்கே நின்றுப்போம். இந்த சைடு, இந்த சைடு அந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாதை வந்துட்டு கதவு இருக்குது, போயிடலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எதிர்த்த வீட்டிலேருந்து வரோம். காலிங் பெல் அழுத்தி வைப்போம். எப்படியும் காலிங் பெல் அழுத்தினாலும் எவனும் வர மாட்டாங்க. ஏன்னா ஓனர்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம தான் போகணும். அந்த குழந்தைய பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணே வித்தியாசமாக இருக்குது. கதவு திறந்தே இருக்கட்டும், ஏன்னா தப்பிக்கணும்ல. பால் குடிப்பா தம்பி. குடிச்சிட்டான். எப்படியா இருந்தாலும் இப்போ பாத்ரூம் போயிடுவான், மறுபடியும் அங்கே தூக்கிட்டு போகணும். சேஞ்சிங் டேபிளா? சரிப்பா. ஓகே, இங்கே வச்சாச்சு. போய் டைப்பர் எடுத்து வந்து மாட்டி விட்ருவோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடை பாருங்களேன். வீடு கலரே ஒரு மாதிரி மாறிடுச்சுல. ஒரு மாதிரி மங்கின கலர்லாம் மாறி இருக்க மாதிரி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் பறந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவனை என்ன பண்ணணும்? ஐயோ, எங்கிட்ட போக முடியலையே, எங்கிட்ட போகிறது? ஃப்ரெண்ட்ஸ் மறைச்சிட்டான் மறைச்சிட்டான், ஓடிடுறா ஓடுறா எப்படியாது. என்ன பண்ணணும்? வெளியில தானே போகணும். ஐயோ, டோர் லாக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணணும்? எமர்ஜென்சி கிளாஸ் சூப்பரா. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஒன்று நம்ம பார்த்தோம்ல, ஒரு பால் குடிக்கிற டப்பா மாதிரி ஒன்று. பால் குடிக்கிறதுல இதுவா அந்த ஏதோ ஒன்று இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று அந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான், இது பேர் என்னன்னு தெரியல, மறந்துட்டேன். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை எடுத்து ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதான் எமர்ஜென்சின்னா அன்றைக்கி நம்ம வரையிலே நான் படித்தேன். ஓகே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் அடித்து பறந்துட்டான். பெட்ரூமுக்கு கொண்டு போக சொல்கிறாங்க. சரி, அப்படியே பெட்ரூமில் கொண்டு விட்டுருவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் கோவமாயிட்டான்?
மாமா கோவம் வந்துருச்சு.
என்னாச்சு? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதை முடிஞ்சிச்சு. உள்ளே போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பேபி செட்டில் பண்ணணுமா? எங்கடா செட்டில் பண்ணுறது? என் கதையை முடிச்சிருங்க போல இருக்கடா. கீழேயும் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ், லாக் பண்ணி வச்சுட்டான். அங்கே தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. போய் பார்ப்போம் என்ன ஆனிச்சோன்னு நினைக்கிறேன். பறந்துட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணணும்? தூங்க வைக்கணுமா இவனை? டோர் லாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி தூங்கு. சப்ஸ்கிரைபர் சொன்னாங்களா, அதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த ஸ்டோரியில் வந்து ஆடு பொம்மை இருக்குது, ஆடு பொம்மை எடுத்து கொடுப்போம். ஆடு இந்த இருக்குது. Okay friends, success.
நீங்கள் சொன்னது கரெக்டு தான். ஓகே, இப்போ வந்து ஸ்டோரி படிச்சுட்டு அப்படியே அவனை தூங்க வச்சுட்டு கிளம்பி. ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஆகுது, என்ன புக்கு தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாம் பறக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இவன் ஒரு சாத்தான் குழந்தை, எனக்கு அப்பவே தெரியும். நான் அந்த நேரம் தப்பிச்சிருப்பேன். கண்டிப்பாக மாட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மாட்டினோம். என்னாலுமே ஒன்றும் பண்ண முடியாது. கதை முடிஞ்சிருச்சா? குட் நைட்டா? இன்றைக்கி தாண்டா எனக்கு லாஸ்ட் நைட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப ஃபஸ்ட்டு ஒன் லெஃப்ட்லேருந்து வரோம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை பாருங்கள், வித்தியாசமாக மாறிட்டு. போய் தான் ஆகணுமா? சரி போவோம். பேபி எங்கே இருக்குது? Where is the baby? டேய் எங்கடா இருக்க கண்ணா? இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் கண்டிப்பாக அவன் ரூமில் தான் இருப்பான். மேலே போய் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம கதை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணியாச்சு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அந்த முயக்குட்டி இருக்குது, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓடுது. இங்கே இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்கான். போடான்னு சொல்லி வெளியே கதவை சாத்திட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முயக்குட்டியை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, எப்படி ஃபாலோ பண்ணுவோம்? அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் கீழே கால் தடமா அது? இங்கே இருந்துச்சு எலவேட்டர். தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். முயல்குட்டி ஹெல்ப் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கேம் வந்து எவ்வளோ நேரம், எத்தனை மணி நேரம்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்கல 2 மணி நேரங்கிறாங்க, தப்புன்னு 3 மணி நேரம் தெரியுது. ஆனால் எவ்வளோ மணி நேரம்னு தெரில இந்த கேமோட வேரியேஷன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விளையாட்டுருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எத்தனை எப்படி வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஓகே, எலவேட்டரு உடஞ்சிருச்சு. இதை தள்ளிக்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறோம். அப்பா தள்ளியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது முன்னாடியே தானே ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு முயற்குட்டி இது வச்சுருக்காங்க, இந்த கருப்பு முயல். முயல் அது சரி பூனை.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
எங்கே ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு? காணோம். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் லாக் ஆயிடுச்சு? ஐயோ சாவி இவன் எடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் கையில் சாவி இருக்குது, எப்படா இவன்ட்டு வந்து எடுக்க முடியும்? இவன்ட்டு வந்து எடுக்கவே முடியாது. அந்த இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், டப்புன்னு பிடிச்சிருவான். புறா புறா. ஐயோ ஓட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது? அங்கே ஏதோ இருக்குது, தர்பூசணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்டர் மெலன் திவாகர் மாதிரி பண்ணி இப்படி இப்படின்னு சொல்லி நான் அந்த குழந்தைய பிடிக்கிற மாதிரி பெட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். இங்க பாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இப்படின்னு காணாமல் போயிட்டான். இதெல்லாம் வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும். என்னத்தை கண்டுபிடிக்கிறதுனா அதில் இங்கே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க போயில ஓடிடுறானே, எப்படி தான் அப்புறம் அவனை பிடிக்கிறது? இது ஏதோ பேப்பர் மாதிரி பியானோ மியூசிக்கா? மியூசிக்கா சார்? பியானோ மியூசிக்னா மியூசிக்கு. இந்த அங்கே ஒரு பியானோ இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இருக்குமோ ஃப்ரெண்ட்ஸ்? செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கிட்ட கொண்டு போனேன், இது தொடுற மாதிரி இருந்துச்சு, தட்டினேன். மொத்தம் 3 இது கண்டுபிடிக்கணுமா? 2 கண்டுபிடிச்சி 1 கண்டுபிடிச்சாச்சு. இதை வைக்க முடியாது, இது not piano மியூசிக்னு போட்டாங்க. இன்னொன்று எங்கே இருக்குன்னு தெரியலையே. இந்த ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன்று இருக்குது. ஓகே, இது ஒன்று வச்சாச்சு. இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதையும் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே வச்சுருவோம். ஓகே வச்சாச்சு. இப்போ வாசிக்கன்னு நினைக்கிறேன், வாசிப்போம்.
வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவனை எப்படி பிடிக்கிறது? என்ன ஃப்ரெண்ட்ஸ் அடித்து பறந்துட்டான். கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கு, பண்ணி வைப்போமே. கதவு ஓப்பன் ஆகுது. எங்கே ஃப்ரெண்ட்ஸ் அவனை அந்த குட்டிச்சாத்தானை காணோம். சாவி எடுக்கலாம்னு பார்த்தா எடுக்க முடியாது போல இருக்கே. இது எதுக்கு இந்த கதவு ஓப்பன் ஆகிருக்கு? சரி உள்ளே போய் பார்ப்பேன் என்னன்னு தான் குமிஞ்சு தான் போகணும். இங்கேயே வச்சு நமக்கு சமாதி கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, ஆனால் எதுவும் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கம் அந்த நம்ம ஒரு சிடி பார்த்தோம்ல ஒன்று, அந்த ரவுண்டாக ஒன்று வச்சு டிஸ்க் மாதிரி, அதுதான் இருக்க மாதிரி, அது மாதிரி தான் இருக்காங்க. சரி இங்கே ஒரு சுற்றில் இருக்குது, அதை அப்படியே எடுத்து ஓட்டி ஓட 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 டக்கு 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 டக் டக்கு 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 டக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரி ஓகே, இங்கே என்ன இருக்குது? இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியல, ஏதோ ஆகுது. சீக்கிரம் போய் எடுக்கணும். போடா போடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாச்சு. அந்த இருக்கு பாருங்க, இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளே பண்ணியாச்சு. இப்போ சாவி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழுகுறான் ஃப்ரெண்ட்ஸ். சாவி எடுத்தானே உடனே ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் போய் திறந்துட்டு ஓடிடுவோம், அப்படியே தப்பிச்சிருவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. எக்ஸிட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சோம் இன்னைக்கு. என்னாச்சு? பவர் அவுட்டா? ஆடா பாவிகளா. இப்போ ஆனால் லைட்டெல்லாம் எரியுது, பவர் அவுட்டுங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஓப்பன் ஒரு டோர் இருக்குது, உள்ளே போயாச்சு. குட்டி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே இங்கே தான் போயிருக்கு. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் உட்காந்துருக்கான். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கான்? ஃப்ரெண்ட்ஸ் அந்த முயக்குட்டியை பிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொம்மையை நம்ம அதை பிஞ்சு இருந்துச்சு பார்த்தீங்களா, எப்படி இருக்கான் பாருங்க.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்து.
இந்த ரோடெலாம் லாக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடும் லாக்கில் இருக்குது. இதான் நினைக்கிறேன், இதான் மெயின் சோர்ஸ். இங்கே ஏதோ சுவிட்சு மாதிரி கொடுத்துருக்காங்க, இழுத்துட்டு பார்ப்போம். வெடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், பி கேர்ஃபுல்னு சொல்கிறாங்க. அங்கே ஏதோ கரண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குது, அதை போய் ஓப்பன் பண்ணுவோம். இதில் ஏதோ ஃபியூஸ் காணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, ஏதோ ஃபியூஸ் வைக்கிற மாதிரி இருக்குது ஏதோ ஒன்று. அது இல்லை. அப்போ எது இந்த இதுலேயும் இருக்குது, அப்போ இதுலேயும் ஃபியூஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுலேயும் ஃபியூஸ் இல்லை. இப்போ நம்ம ஃபியூஸ் கண்டுபிடிக்கணும். அந்த இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், C2ன்னு ஒரு ஃபியூஸ் இருக்குது, அதுதான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சைடில் காயின் போகிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு காயின் வச்சுருக்காங்க, டேக் காயின். இந்த காயினை போய் அதில் போடணும்னு நினைக்கிறேன். ஓகே போட்டாச்சு. நம்பர் என்ன? சி சி அப்புறம் 2, அவ்வளோதான். கிளிக் பண்ணியாச்சு. அந்த வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே எடுத்தாச்சு ஃபியூஸை, ஃபியூஸு போட்டாச்சு. கரண்ட் வந்துருச்சு. இப்போ அந்த சைடில் போய் ஒரு ஃபியூஸ் போடணுமா? அதை நான் எங்கேன்னு தேடுவேன். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்குது அந்த ஃபியூஸு. இந்த ஓகே அந்த ஃபியூஸ் எடுத்தாச்சு. அப்படியே போய்ட்டு அதையும் போட்டு விட்ருவோம், என்ன ஆகுதுன்னு தெரில. ஓகே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஆயிட்டு. ஏய் ஏன்டா அப்படி பண்ணுற? ஃபியூஸை வெடிக்க வச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ், வெடிக்க வச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்மளால் தப்பிக்க முடியாது. இதில் வச்சு அவனை அடைச்சி விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடைச்சாச்சு அவனை. இனிமேலுக்கு அவன் வெளில வரமாட்டான். ஃபியூஸ் எடுத்தாச்சு. இப்போ போய்ட்டு அந்த ஃபியூஸ் அங்கே செட் பண்ணிவிடுவோம். வரமாட்டான்னு நினைக்கிறேன், ஏன்னா அடைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தப்பிக்கவே முடியாது. மறுபடியும் ஃபியூஸ் கருகி போயிடுச்சு. இதை வச்சு என்ன பண்ணுறது? இந்தா நீயே வச்சுக்க. இவனை ஏதாச்சும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது? அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ மினிக்கிட்டு இருக்குது. இது ஏதோ அன்லாக்னு போட்டிருக்கு. பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது லாக்கரு, இல்லை ஏதோ அவனை அடிச்சு கொள்கிற மாதிரி ஆயுதம் இருக்குமோ? பாஸ்வேர்டு இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லாக் போட்டு 43ன்னு போட்டிருக்காங்க. இது 43 கண்டுபிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சாச்சு. லாஸ்ட் ரெண்டு நம்பர் எங்கேன்னு கண்டுபிடிப்பேன்.
லாஸ்ட்டு 2 நம்பர் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? இங்கே ஏதோ 1 2ன்னு போட்டிருக்காங்க மேலே. அதை போட்டு பார்ப்போமா பேசாம? ஓகே, 43 1 2 43 1 2 4 4 4 4 4 பட்டாச்சு. அடுத்த 3 3 3 3 பட்டாச்சு. அடுத்த 1 2. இல்லை, ஓப்பன் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே லாக் பண்ணி 17 43 17 கண்டுபிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 43 17. ஓகே, 43 4 3 17 1 1 இங்கே 1ங்க இந்த 1 7. ஓப்பன் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு லாக் பண்ணி வச்சிருக்காங்க? ஏதோ உள்ளே இருக்கா வெண்டா அது? பாய்களா, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது? சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த குழந்தை அந்த பேபியை தூக்கி வந்து அதுக்குள்ளே போட்டு விட்ருவோம். அதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே தூக்கி போட்டுருவாருங்க. போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே. சத்தம் மட்டும் கேட்குது ஆள். சரி ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு டப்புன்னு ஃபியூஸ் எடுத்து வச்சிருவோம். என்ன ப்ளூ கலர் ஃபியூஸ் மட்டும் தானே, அதை அப்படியே எடுத்தோன்னு டப்புன்னு வச்சுட்ருவோம். ஓகே, வச்சாச்சு. வந்துட்டானா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் வரல. டப்புன்னு ஓப்பன் ஆன் பண்ணி விட்ருவோம். சீக்கிரம் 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 ஆன் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணியாச்சு. கரண்ட் வந்துட்டு ரெண்டு வந்துருச்சு. எலவேட்டர் வந்துருச்சுன்னு போட்டாங்க. டோர் லாக்கில் தான் இருக்குது. ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு? இவனை தாண்டி தான் போகணுமா? இருக்குது. இந்த டோர் ஓப்பனில் இருக்குது. ஓப்பன். Don't லீவ்னு சொல்கிறான். டோன்ட் லீவா? நீ என்ன வேணாலும் சொல்லிக்கடா, நான் இங்கே எதுவும் தப்பிக்க தான் போகிறேன். எலவேட்டர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் ஆகு, ஓப்பன் ஆகு. ஓப்பன் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறா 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 டப்புன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி ஏதோ வருது, பெரிய பேயா வருது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாவி இருக்குது. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஓடு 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 ஓடு. ஐயோயோ, இதில் எப்படி சாவி கண்டுபிடிக்கிறது? அங்கே ஒரு சாவி இருந்துச்சு. இந்த வட்ட சாவி ஒன்று, வட்ட சாவி மேலே கீழேன்னு ஆட்டு ஆட்டு சாவி எங்கே இருக்குது? ஆட்டு ஆட்டு இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு சாவி. ஓடு போடு. ஐயோ, அசத்தில் கீழே போட்டானே. எர்றா எர்றா டப்புன்னு டப்புன்னு எர்றா. எடுக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் ஆயிடுச்சு. ஓடு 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 ஓடு. ஓடா,
அப்பாடா,
இப்படி தப்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓடு டப்புன்னு எலவேட்டருக்கு ஓடுறா. ஓடு ஓடு ஓடு. அப்பா, அந்த முயல்குட்டி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். எப்படியும் தப்பிச்சலாம். ஏய், என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வேறு சைடு சைடில் மறைக்கிறாங்க. அப்பாடா, எப்படியோ தப்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தப்பிச்சாச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் இருக்கா
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கேம் வந்து ரொம்ப பெரிய கேம்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போயிட்டே இருக்குது இந்த கேமு. இப்போயே நம்ம இந்த வீடியோ வந்து 15 நிமிஷம் இல்லைனா 10 நிமிஷத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேலே நான் போட்டேன்னா உங்களுக்கு வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதோட நம்ம வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு இந்த பார்ட் வருமா என்னங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா நாளைக்கு வந்து வேறு கேம் போடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னா ஒரே கேமை மட்டும்தான் உங்களுக்கு கழுத்து போயிடும். இல்லை நாளைக்கு வேறு கேம் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
உங்கள் ஐடியா என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கேம் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கேமே நான் வந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஐயா.